ரெண்டுமே கற்பனையில் தான் இருக்குது. ஒன்று இறந்த காலம். இப்போ இறந்த காலம் நீங்கள் சொல்லக்கூடிய வரலாறுன்னு சொல்லக்கூடியதெல்லாம் அதை பற்றி விரிவாக பேசியிருக்காங்க. வரலாறுனா என்ன? இப்போ நீங்கள் வரலாறு சொல்ல இப்போ இப்போ நீங்கள் வரலாறு சொல்லி இலங்கையோட வரலாறு அதான் எங் எங்கே வர்றது இலங்கையோட வரலாறுன்னா இப்போ நீங்கள் வாழக்கூடிய காலத்துக்கு முன்னாடி என்னென்னமோ நடந்திருக்கும் இல்லையா?
கேள்விப்பட்டதானே வரலாறு, நாங்கள் கேள்விப்பட்டோம்.
எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. அதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறீங்க இல்லையா? அதானே வரலாறுங்க.
வரலாறு
அப்போது இறந்த காலத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சில விஷயங்களால் ஆனது வரலாறு. யார் தேர்வு செய்கிறாங்க, எந்த அடிப்படையில் தேர்வு செய்கிறீங்க? அப்போ உங்களுடைய கற்பனை அடிப்படையில் தான் இங்கே தேர்வு செய்யுங்க.
கற்பனை
அப்புறம் சில சில உதிரி தகவல் வச்சுக்கிட்டு இங்கே ஒரு கற்பனை உருவாக்குறீங்க இல்லையா? இப்போ எல்லாளன் அப்படின்னு இலங்கை தமிழ் சொல்லுவாங்க. எல்லாளன் பற்றி என்ன தகவல் கிடச்சிருக்கு? மொத்தமே ஒன்றரை வரி தான் கிடச்சிருக்கு. வரலாற்றில் இருக்கிறது ஒரே ஒரு கல்வெட்டுடைய ஒரு பீஸ் தானே, இதுவும் கிடையாது. பாக்கி எல்லாமே பின்னாடி ஒரு கற்பனை பண்ணது.
இல்லை அந்த
சொல்லுங்க, ஒன்றரை வரியண்டு எங்க எதுல இருந்திருக்குன்னு சொல்றீங்க?
அது தமிழ்நாட்டில் இது ஒன்று, இது சிங்கள பொலனறுவ கோவிலில் ஒரு கல்வெட்டு, ஆனால் மகாவம்சத்தில் டீட்டெயிலாக ஒன்றும் கிடையாது.
பாவம்சத்துலன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ம்
அப்புறம் எல்லாளன் நீங்கள் சொல்லக்கூடியது ஒன்று ஒன்று எல்லாளன் தமிழன் கிடையாது. அது விவாதக்குள்ள அது வந்து நாயக்கர் ஆட்சி காலத்தில் வந்து நாயக்கரோட என்வாய் தான்.
ம்
நாயக்கர் ஆட்சி காலத்தில் நாயக்கரால் அனுப்பப்பட்ட தெலுங்கு ஆள் தான் அவர்.
ம்
அது அப்படி தான் மகாவம்சத்தில் இருக்குது. மகாவம்சத்தில் இருக்கிற மகாவம்சத்தில் கிடையாது. மகாவம்சம் ரொம்ப பழசு, பத்தாம் நூற்றாண்டு முடியுது. எல்லாண்டு காலம் பதினாலாம் நூற்றாண்டு. அப்போது சோழர் காலத்துடைய மொத்த தகவலும் இருக்கு இல்லையா? சோழர் காலத்துடைய மொத்த கல்வெட்டையுமே பிரிண்டில் அடித்தா வந்து அஞ்சு பக்கத்துக்குள்ளே இருக்கும் அவ்வளோ. எல்லாம் ரெண்டு ரெண்டு வரி தானே.
செய்யுள்ள
ஆமாம், மைக்கீர்த்தியில் நாலு வரி எட்டு வரி தான். நீங்கள் மொத்தமாக அடித்தா அஞ்சில் ஆறு பக்கம் தான் இருக்குது சோழ காலத்துடைய மொத்த வரலாறு. இல்லை
இல்லை பிறகு விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி
நம்ம அதை வச்சு கற்பனை பண்ணுறோம். அதுவும் நிறைய இடங்களில் வந்து என்னது
இல்லை, முக்கியமான பாயிண்ட் பாயிண்ட் கதைக்கணும்.
அது அதே மாதிரி இலங்கை வரலாறு இருக்குல்ல, இலங்கை வரலாறு பெரும்பகுதி புலிகள் காலத்தில் கற்பனை பண்ணப்பட்டது. இலங்கை வரலாறுல ம மகாவம்சத்தில் புத்திஸ்ட் வரலாறு இருக்குது. அது டென்த்து செஞ்சுரியோட பதிமூணாம் பத்தாம் நூற்றாண்டோட அந்த வரலாறு முடியுது. அதுக்கப்புறம் மகாவம்சம் கிடையாது. பத்தாம் எட்டில் ஒன்பதாம் நூற்றாண்டில் மகாவம்சம் எழுதப்பட்டிருக்கலாம். ஸோ மேக்சிமம் அதனுடைய வரலாறு தொடர்ச்சியெல்லாம் பத்தாம் நூற்றாண்டு சோழர் காலத்தோட, அதுக்கப்புறம் மகாவம்சம் கிடையாது. மகாவம்சத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க எல்லாமே, அப்படி கிடையாது. மகாவம்சங்கிறது புத்த வரலாறு. அதில் தற்செயலாக சொல்லப்பட ஒரு தகவல் வச்சு தான் தமிழ் வரலாறோட நம்ம இணைக்கிறோம்.
ஆனால் இப்போ மகா விஜயன் எல்லாரும் தோற்கடிக்கப்பட்டதுன்றது
துட்டகைமுறை
எல்லா துட்ட சாரி துட்டகைமானால் தோற்கடிக்கப்பட்டது என்றது சிங்களவர் சிங்களவர் அவர்கள் அவர்கள் நூ புனித நூலாக அவர்கள் புனித நூலாக மகாவம்சத்தை தானே அவர்கள் வச்சிருக்கிறார்.
அது சிங்கள வரலாற்றில் இருக்குது, மகா மகாவம்சத்தில் இல்லை. சரி, நம்ம விவாதத்துக்குள்ளே போகல, நான் சொல்கிறேன்
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்ச தகவல் அடிப்படையில் கேட்குறேன், நான் விவாதத்துக்கு வேறு இல்லை.
இல்லை இல்லை இது விவாதம் இல்லை, உங்களோட எங்களுக்கு தெரியாத சந்தேகமா
தகவலுக்காக தான் கேட்குறேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
நான் சொல்கிறேன், விரிவாக சொல்கிறேன். அதாவது புத்த துறவிகள், புத்த பிக்ஷுக்கள், புத்திஸ்ட் வரலாறு, பௌத்த மரபுடைய சபா வரலாறு வரலாறுல எழுதுகிறாங்க.
அதை விரிவாக்க
இது எப்போலேருந்து ஆரம்பிக்குதுன்னா கிபி ரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து, கிபி ரெண்டாம் நூற்றாண்டு ஏதாவது சங்க காலத்திலேருந்து அவங்க ஒரு லிஸ்ட்டு போட்டே வராங்க. அதில் யார் யார் தேரராக இருந்தாங்கிறத அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த தேரர் காலத்தில் யார் ராஜாவாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவில் மறைமுகமாக தான் அரச வரலாறு சொல்லப்படுது. ஆனால் முக்கியமாக சொல்லப்படக்கூடியது புத்த வரலாறு. இந்த வரலாறு எங்கே முடியுது அப்படின்னா ஏறத்தாழ சோழர் காலத்தில், சோழர்கள் வந்து மஹிந்தா ரெண்டாவது தோற்கடிக்கக்கூடிய காலம் வரைக்கும் தான் அந்த வரலாறு வருது. அதோட ம மகா அம்சம் முடியுது. அதுக்கு பிறகு சோழ சிங்கள வரலாறுகள் இந்த தேரர்களுடைய பதிவுகளிலிருந்து எடுத்து மறுபடியும் எழுதப்பட்டிருக்கு. இப்போ இந்த பத்தாம் நூற்றாண்டு வரைக்குமான மகாவம்சம் வந்து ஏசிய வரலாறு, ஆசியாவின் வரலாறு எழுதுறதுக்கு ஆதென்டிக்கான புத்தகம்.
ம்.
ஏன்னா ஆசியாவிலேயே வேறு எந்த புத்தகமும் வரலாறு எழுதவே இல்லை. நமக்கு வரலாறு எழுதுகிற பழக்கமே கிடையாது. தென்னிந்தியாவிலேயோ இந்தியாவிலேயோ முகலாயர் காலம் வரைக்கும் வரலாறு எழுதப்படலை. நமக்கு கல்வெட்டுகள் இருக்கிறது எல்லாமே த மறைமுக சான்றுகள். அதாவது இந்த ராஜா இங்கே வந்தார், இந்த லேண்டை கொடுத்தாருன்னு ஒரு வரி இருக்கும்.
ம். ம்.
அப்போது அந்த ராஜா இருந்திருக்கார் அப்படின்னு கண்டுபிடிப்போம். அப்படி தான், புரியுதில்லை? அதனால் ஆத்தென்டிக்கான ஹிஸ்டாரிக்கலே நமக்கு எதுவுமே கிடையாது. அப்படி பார்த்தா ஆத்தென்டிக் ஹிஸ்டரிங்கிறது மகாவம்சம். அந்த மகாவம்சத்தை வச்சுக்கிட்டு தமிழ் வரலாறு நம்ம எப்படி எழுதுகிறோம்? உதாரணமாக சிலப்பதிகாரத்துடைய காலத்தை எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னா கயவாகு கால கணிப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கஜபாகு இருக்கிறாங்க. ஒரு கஜபாகு பத்தாம் நூற்றாண்டில், இன்னொரு கஜபாகு அஞ்சாம் நூற்றாண்டில். கஜபாகு வந்தான் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. இந்த சிலப்பதிகாரம் சொல்லுது.
ம்.
அப்போது முதல் கஜபாகு தான் இருக்கணும். ஆகவே அஞ்சாம் நூற்றாண்டு. இப்படி அதை பயன்படுத்துகிறாங்க. புரியுதில்லை? அது மஹிந்தா டூவோட காலத்தோட அது முடியுது. அதன் பிறகு ஓரல் ட்ரெடிஷன் சொல்லக்கூடிய செவி வழி செய்தி, பதிவு பண்ணப்பட்ட செய்திகளில் துணுக்கு செய்திகளாக சிங்கள மன்னருடைய வரலாறு இருக்குது.
செவிய வழி.
அந்த வரலாறு சுருக்கமாகவும், ஆனால் சபை வரலாறு, அந்த தேரர் வரலாறு விரிவாகவும் இருக்கும்.
ம். ம்.
அவங்களை பொறுத்தளவு ஒரு தேரர் தான் முக்கியமான ஆள்.
ம்.
அந்த தேரர் ஆட்சி காலத்தில் இவன் ஆட்சி செஞ்சான், அவ்வளோதான். அப்போ பீரியடை கணிக்க முடியும். இந்த பேரில் துட்டகைமனு அப்புறம் அந்த காலத்தில் எல்லாளன் தோற்கடிக்கப்பட்டான்னு இருக்குது. இப்போ எல்லாளன் யார் என்ன, அவன் பதிவு பண்ண வரலாறு வச்சு தான் இருக்குது, நம்ம வரலாறு கிடையாது. அவன் பதிவு பண்ண வரலாறுல தமிழ் ஆட்சி பகுதியில் ஆண்டவன், அவனை தமிழ்நாட்டுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே ஆண்டான்னு சொல்கிறாங்க. அந்த பீரியடில் தமிழ்நாட்டில் இருந்தது நாயக்கர் ஆட்சி காலம், மதுரை நாயக்கர். மதுரை நாயக்கருடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் அவன் இருந்தான்.
அதுதான் வரலாறு. தமிழ் மன்னராக அவனை மாத்துறது அந்த பின்னாடி வருவாங்க.
அப்போ ராஜராஜ சோழனே தெலுங்கு என்ற ஒரு கருத்தும் மிளிந்த மாதிரியே தொழில் வந்ததில்லை கணையில்.
ம் உண்டு உண்மை. இது நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய தெலுங்கு தமிழுங்கிற பிரிவினையெல்லாம் பழைய காலத்தில் கிடையாது.
யா அதுக்குத்தான் நான் அந்த கேள்வியை வைக்கிறேன்.
இருந்து
ராஜராஜ சோழனுக்கே அப்படி சொல்லப்படுது, அவர் ரெண்டு தெலுங்கா இருப்பார்.
அது சோழர் கால சோழர் காலத்தில் எப்படின்னா, சோழ காலத்தில் சங்க கால சோழர்கள் பற்றி நமக்கு இலக்கிய சான்று மட்டும்தான் கிடைக்கும், ஒரு தொல்லியல் சான்று கிடையாது. சங்ககால சோழர்கள் வந்து கிபி மூணாம் நூற்றாண்டு வாக்கு வரைக்கும் ஆண்டிருக்கலாம், அதாவது கிட்டத்தட்ட சிலப்பதிகார காலம் வரைக்கும். அதுவும் பிறகு களப்பிரர் ஆட்சி காலம் இருக்குது. களப்பிரர் ஆட்சி காலத்தில் ஏறத்தாழ நானூறு ஆண்டுகள் இந்த சோழர்கள் எங்கே இருந்தாங்கன்னு ஒரு தகவலும் கிடையாது. ஆனால் அந்த பீரியடில் ஏழு சோழர்கள் வந்து ஆந்திராவில் நெல்லூர் ஆண்டிருக்காங்க. அவங்களுடைய கல்வெட்டு கிடைக்குது, பேர் மட்டும்தான் கிடைக்குது. அதை வந்து ஆந்திரா சோழர்கள், அது தெலுங்கு சோழர்கள்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு குரூப்பை சேர்ந்த சோழன் அவன் வெங்கி நாட்டில் ஒரு அரசியை கல்யாணம் பண்ணி இருக்கான். அவனுடைய சன்னு தான் அங்கிருந்து படையெடுத்து வந்து சோழ நாட்டை மறுபடியும் கைப்பற்றான். புரியுதுல்ல? அவன் தான் இவன் முதல் சோழ விஜய விஜயாலய சோழன்.
விஜயலாய சோழர்.
அவன் தான் இரண்டாவது சோழ பேரரசு உருவாக்குறான், விஜயாலய சோழன். அப்போ விஜயாலய சோழன் எங்கிருந்து வரான்? ஆந்திராவிலேருந்து வரான். அதனால தான் அவனை தெலுங்குன்னு சொல்கிறான். ஸோ அப்புறம் அதனால தான் கடைசி வரைக்கும் அவங்க பொண்ணு கொடுத்த எல்லாமே வெங்கிக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணமாக ராஜேந்திர ராஜராஜ சோழன் அக்கா குந்தவை இருக்கால, அவளோட ஹஸ்பண்ட் யார்? விமலாதித்தர். அவன் யார்? வெங்கி நாட்டுக்காரன். ராஜராஜனோட பொண்ணு குந்தவை இருக்காள், அவன் ஹஸ்பண்ட் யார்? அவனும் வந்து தெலுங்கு ஏரியா சேர்ந்த வந்தியத்தேவன். தொடர்ந்து வந்து இவங்க பொண்ணு கொடுத்த எல்லாமே வந்து வெங்கி நாட்டோட தான். தமிழ்நாட்டில் யாருக்கும் அவன் பொண்ணே கொடுக்கல. ஏன்னா அவன் அங்கேருந்து வந்தவங்க. அவன் ஏன் சேர நாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணல, ஏன் பாண்டிய நாட்டு பொண்ணை கல்யாணம் கட்டலை? ஏன்னா அவங்க பிளட்டு வேறு. ஸோ வரலாறு இப்போ நீங்கள் பேசக்கூடிய தேசிய வரலாறுக்கும் பழைய வரலாறுக்கு ஒரு சம்மந்தம் கிடையாது, அது வேற டோட்டலாக.
ம்.
இப்போ இந்தியா வரலாறுன்னு நீங்கள் எடுக்கிறோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆள் இந்திய வரலாறு, மொத்த அஸ்ஸாமும் தாய்லாந்து வரலாறு தான். அஸ்ஸாம் எப்பவுமே தாய்லாந்து மன்னர் தான் ஆண்டிருக்காங்க.
ம்.
தாய்லாந்துலேருந்து வந்தவங்க தான் அகோம் ராஜவம்சம், அவங்க தான் அஸ்ஸாம் ஆண்டாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அஸ்ஸாமிய இப்போ வம்சம் எல்லாம் தாய்லாந்து வம்சம் தான். அது மாதிரி இந்த பக்கம் ஆப்கான் ஆப்கான் தாய் காந்தகாரம் தான் வந்து தம் சென்னை இந்தியா ஆண்டு. இப்படி ஒரு வம்சமோ இனமோ ஒன்றும் நாட்டுக்கு கிடையாது. நீ இங்கே ஐரோப்பாவில் இருந்தாலும் உங்களுக்கு தெரியுமே, Swiss இனம்னு ஒன்று உண்டா என்ன?
ம்.
போலந்துக்காரன் வந்திருக்கான், இவன் வந்திருக்கான், ஜெர்மனி வந்திருக்கான், ஆஸ்திரியா வந்திருக்கான். அப்படி தான் எல்லா நாடும்.
ம்ஹும்.
இவங்க இந்த இனவாதத்தை எல்லாம் விட்டு வெளியே போய் ஐம்பது நூறாண்டு ஆகுது. நம்ம இன்னும் அங்கே உட்காந்துருக்கோம்.
யா, அதான் அதான் உண்மைதானே ஐயா,
அதான் விஷயம்.
இதில் இன்னொரு கேள்வி வந்து இப்போ இது புதுமைப்பித்தன் அரசு இலக்கியம்
சரியா சொன்னீங்க.
ம்
ஒன்றில் நான் மெட்ராஸில் இருந்த காலம் இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல் ஒரு ஒரு வருஷம் அப்படி இருந்திருப்பேன். நாங்கள் அண்ணா நகர் அந்த தரப்போக்கில் வந்து அந்த கூவம் நதியில் மணம் அடிக்கும். அப்போ எனக்கு தெரிஞ்சு நதி இருந்து அப்போ நான் இப்போ யோசிச்சேன்னா ஏன் இப்போ இவ்வளவு நவீனம் பெற்றுட்டு உலகம் எத்தனையோ தண்ணியை உறிஞ்சுற மெஷின்கள் இங்கே நாங்கள் பார்க்குறோம்.
ம்
அதை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு விரங்கையும் சுற்றி அழுத்தி விட்டுட்டு அதை ஒரு தரையாக்கி குடியிருப்பு செய்யலாதா, இல்லது ஒரு எல்லாத்தையும் திரும்ப ஒரு புது வாய்க்கால் ஒரு எனக்கு அந்த கூவம் நதி எங்கே போகுதுன்ட்டு தெரியாது எனக்கு உண்மையில், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த மனம் இன்னும் மூக்கில் இருக்கு.
அதாவது முதல் விஷயம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது ஒரு முதல் உலகத்தில் இருந்துக்கிட்டு ஒரு மூன்றாம் உலகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க.
இப்போ வேற என்ன
நீங்கள் வந்து நீங்கள் ஒரு பங்களாவில் உட்காந்துக்கிட்டு இவன் ஏன் வந்து தரையில் உட்காந்து சாப்பிட்றான், ஒரு டைனிங் டேபிள் வாங்கி போடக்கூடாது அது கேட்குற மாதிரி.
நைன்
அவனுக்கு அவ்வளோதான் பொருளாதார வசதி இருக்குது. இந்தியா இப்போ உதாரணமாக மெட்ராஸுங்கிறது கிட்டத்தட்ட ஒன்றே கால் கோடி பேர் வாழக்கூடிய ஒரு நகரம்.
Yeah.
கிட்டத்தட்ட இலங்கையோட பாப்புலேஷன் வந்து விட சென்னையோட பாப்புலேஷன் அதிகம். இலங்கையோட ஆஸ்திரேலியாவுடைய மொத்த பாப்புலேஷனை விட சென்னை நகரத்துடைய பாப்புலேஷன் அதிகம்.
Mm, yeah.
ம்.
யோசிச்சு பாருங்கள், இந்தியாவோட நாலு மூணு மடங்கு பெருசு ஆஸ்திரேலியா.
யா, யா.
ஆனால் அந்த பாப்புலேஷனை விட சென்னை நகரத்தின் பாப்புலேஷன் அதிகம். இப்போ நீங்கள் என்ன, அப்போது ஆரம்ப காலத்திலிருந்து இந்த சாக்கடையை முழுக்க அடையாறு கூவம் ரெண்டு ஆற்றுல விட்டாங்க. அதுதான் முழுக்க சாக்கடை ஆயிடுச்சு.
Okay, yeah.
இப்போ என்ன பண்ணணும்னா இந்த சாக்கடையை கூவத்தில் விடாமல் வேறு பெரிய கனால் வழியாக கொண்டு வந்து ப்ராசஸ் பண்ணணும்.
Yeah.
கடலில் விடக்கூடாது, வேறு இடத்துக்கு கொண்டு வரணும். ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் இருந்தால் பண்ணலாம். அது யார் கொடுப்பா?
ம், அதுதான் பிரச்சனை. யா, யா. அதான் இப்போ இதெல்லாம் கவர்மெண்ட்.
நீங்கள் ஒன்று பண்ணுங்க, சுவிட்சர்லாந்து அரசுகிட்ட சொல்லுங்க.
இல்லை அது அது சாத்தியம் சாத்தியம்.
ஆனால் அது சாத்தியம் தான். இப்போது நம்ம சா இப்போது கூவம் மாதிரி தான் இப்போ கூவம் எப்படி இருக்கோ அப்படி தான் தேம்ஸ் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பத்துலாம் தேம்ஸ் இதே மாதிரி நாறிட்டு தான்
ம்.
ம்.
இருந்தது.
ம், யா.
ஏன்னா மொத்த லண்டனுடைய மோஷனும் கழிவும்
தொழிற்சாலை கழிவுகள் எல்லாமே. ஆமாம்.
ம்.
தேம்ஸில் வந்துடுது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பது வாக்கில் தேம்ஸ் சுத்தப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. தேம்ஸோட இரண்டு பக்கத்துலேயும் பெரிய சாக்கடைகளை வெட்டி அது வழியாக தேம்ஸில் கலக்காமல் அது வழியாக கடல் ப்ராசஸ் பண்ணுறாங்க. முதல்ல கடலில் கொண்டு விட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
அப்புறம் அதை ஸ்டாப் பண்ணி கடல் பக்கத்துலேயே பெரிய டவர் கட்டி அதுக்குள்ளே கொண்டு போய் அங்கேருந்து ப்ராசஸ் பண்ணி அதை ரீயூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அப்படி அதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணாங்க. தேம்ஸ் சுத்தமாக இருக்குது இன்றைக்கி. அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் பண்ணலாம். ஒரு வேளை இந்தியா வந்து பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சு அப்துல் கலாம் கனவு கண்ட மாதிரி வல்லரசு ஆகி சில பல கோடிகள் நம்ம கையில் வந்து பண்ணலாம்.
வல்ல இல்லை இல்லை ஐயா, வல்லரசு ஆகியன்னு சொல்றீங்க.
இங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க சூரிச்சில் என்ன இப்போ அந்த லிமாட் பக்கத்துலாம் பெரிய செழிப்பான வீடு, தண்ணி தண்ணியில் விழுந்து குளிக்கலாம் போல இருக்கு உங்களுக்கு.
இப்ப வல்லரசு என்று ஒரு கதை வருது.
பார்த்துருப்பீங்க சூரிச்சில்.
வல்லரசு
நீங்க வல்லரசு ஆகி என்ற ஒரு கற்பனையில விழிப்பு போடுறீங்க.
ஆ
ஆனா இப்ப வல்லரசு என்ற ஒரு கதையும் வருது.
யார்?
இந்தியாவும் ஒரு வல்லரசு.
இந்தியாவா?
ம். அதாவது வல்லரசுங்கிறது என்ன அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னா, ஆயுத பலம் இருந்தால் வல்லரசுன்னு சொல்லக்கூடியவர்கள்.
ஆ சொல்லினா
ம்.
அது வல்லரசு அல்ல, வல்லடி அரசு தான். ஆயுத பலம் இந்தியாட்ட இருக்குது. வறுமை ஒழிக்கப்படும் போது தான் அது வந்து வல்லரசாகுது.
யா, ஆமாம். யா,
சரியா சொல்லுங்க.
அடிப்படையில் அடிப்படையில்
அடிப்படை, அது அடிப்படை தேவைகள்
அடிப்படை யா,
வறுமை வறுமை ஒழி அந்த வறுமை ஒழிப்பு இந்தியாவில் இன்னும் அப்படி பார்த்தா சென்னை சவுத் இந்தியா நார்த் இந்தியாவோட பெட்டர். நார்த் இந்தியா இன்னும் பரவி பரவி தான் இருக்குது.
அப்படியா?
ம்.
நீங்கள் பங்காளெலாம் போனீங்கன்னா அது நாடா இல்லை பஞ்சப்பிராந்தி நாடுகள் மாதிரி இருக்குது.
நான் இப்போ மூன்று கிழமை போய் இந்தியாவில் இருந்தேன்.
மக்களோட தேவை தானே முக்கியம் என்ன முதல் ஃபர்ஸ்ட்.
ஆமாம். அப்போது வறுமை ஒழிப்பு.
ம். யா.
அப்போ முதல் விஷயம் இந்தியாவில் எல்லாருக்கும் உணவு, உடை, உறைவிடம் வரணும். இந்தியாவில் மக்களில் ஒரு இன்றைக்கும் ஒரு அஞ்சு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆட்கள் குடிசையில் தான் வாழ்கிறாங்க.
ம்.
அப்போ இல்லை. அப்புறம் அடிப்படை
கூட்டு இல்லை, புதமித்து சொன்ன மாதிரி கூடு.
ஆமாம், அப்புறம் அப்படி எவ்வளவோ விஷயங்கள் உருவாகி வர வேண்டியிருக்கு இல்லையா, அடிப்படை வசதிகள். அப்போ தான் வந்து முதல்ல உணவு, உடை, உறைவிடத்துக்கு அப்புறம் தான் அடுத்த ப்ரிஃபரன்ஸ் தான் வந்து சுகாதாரம் வருது. அது உருவாகி வரலாம்,
ம்.
அது நடக்கலாம். இந்தியா விட பரிதாபமாக இருந்த நாடு தான் சைனா. நீங்கள் பெரிய ஒரு வல்லரசு பெரிய
ஓ
ம்.
ஒரு ஆயிடுச்சு. அது மாதிரி இந்தியாவும் ஆகலாம். Let's hope.
சனத்தொகையில இப்போ சைனா சைனா மிஞ்சி மிஞ்சிட்டு தானே இந்தியா.
இல்லை இல்லை, இப்போ மிஞ்சலை, நல்லா மிஞ்சலாம்
மிஞ்ச இல்லை, இன்னும் மிஞ்ச இல்லை.
கலாச்சார புரட்சி மாதிரி வரணுமா இந்தியா?
அவங்க.
கலாச்சார புரட்சி ஒன்று இந்தியாவில் வந்தால் தான்.
சரி, நமக்கு இந்த வரலாறை பற்றி கேட்டிங்கல்ல, வரலாறை நீங்கள் வரலாற்று ஆசிரியர்கிட்ட தான் கற்றுக்கணும். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை நாம் அது பொலிட்டீஷியன்ஸ் தான் கற்றுக்குறோம்,
ஆ.
அரசியல்வாதிகள்கிட்ட கற்றுக்குறோம்.
அதான் பெரிய
இல்லை, அதுதான் பெரிய
பெரிய.
ஆமாம், அது
தவறு, பெரிய தவறு.
ம்.
ஏன்னா அவங்க அவங்களுக்கு தேவையான ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தா சொல்லுவாங்க. எப்போவுமே வரலாறு வரலாறு சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டில் போய் வந்து இதெல்லாம் சிக்கலாகனு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மக்கள் அரசியல்வாதி சொல்கிற நம்ப ஆரம்பித்தா, இப்போ நார்த் இந்தியாவில் போய் ராமாயணமோ மகாபாரதமோ நடந்ததுக்கு எந்த தொல்லியல் சான்றும் கிடையாதுன்னு சொன்னால் கொதிச்சு போயிடுவாங்க. நான் வந்து சாகித்ய அகாடமி மாநாட்டில் சொல்லி ரெண்டு மூணு பயங்கர ஆக்ரோஷமாக கேள்வி கேட்டேன். இவ்வளோக்கு எல்லா அறிவுஜீவிகள்.
ம்.
நான் கேட்டேன், சரி எனக்கு தெரியலைங்க, சான்று இல்லை உண்டுன்னு எனக்கு தெரியல, இல்லைங்கிறதா வரலாறு, இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் இருந்தால் சொல்லணும் தானே, அதை சொல்ல மாட்டேன். நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்பாங்க. உண்டு, அது இது அது வரலாறு அப்படிங்க. சரி, வரலாறுன்னு சான்று சொல்லு, சொல்ல மாட்டேன். ஒரு தொல்லியல் சான்று கூட கிடையாது. ஒரு ஒரு தொல்லியல் சான்று கூட, அதாவது கையில் எடுக்கக்கூடிய ஒரு சான்று வரையும் கிடையாது.
ம்.
அப்போ அதே மாதிரி தான் எல்லா வரலாறுமே ட்விஸ்டட் வரலாறு தான். எல்லா வரலாறுமே ஆஃப் பேக்டு வரலாறு, எல்லாமே மிகைப்படுத்தப்பட்ட வரலாறு.
ஆமாம்.
வரலாறே ஒப்பிட்டளவில் புனைவு தான்.
அதான் நான் சொல்ல வரேன்.
அதுக்கு அதுக்கு கூட குறைந்தபட்சம் ஆதாரம் இல்லை என்றால் பிறகு நாங்கள் அது
அது காலத்துக்கு ஏற்றபடி மாறுபடும் தான். இப்போ ஒவ்வொரு எழுத்தாளரும் இந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எழுதலாம் இல்லை, அது சில நேரம்
அல்ல, வரலாறு அப்படி மாறாது.
மாறாது.
வரலாறுங்கிறது முதன்மை சார்ந்து, இரண்டாம் சான்று, மூணாம் சான்று இருக்குது. முதன்மை சான்று கல்வெட்டு, சொல்லி தொல்லியல் தான்.
தொல்லியல் ஆவணங்கள்.
ரெண்டாவது சான்று தான் நூலாதாரம்.
ம்.
நூலாதாரம் மட்டும் வந்து வரலாறாகாது.
ஆ
அது கல்லியல் தொல்லியல் சான்றோடு இணைந்து போனால் மட்டும்தான் அது வரலாறு.
தான். ஆ ஓகே.
கேள்விகள் கேட்க கேட்க நேரக்கிழமை போய் கொண்டிருக்குது. இந்தியாவுக்கு வாரணாசிக்கு போயிருந்தேன் நான் இப்போ ஒரு மூன்று நாள் எல்லாமே இருந்தது.
ம்
அப்போ கைகை மாதா வாழ்ந்த வீடு, தசரதன் ஐயா வாழ்ந்த வீடுன்னு கொண்டு காட்டினவங்க. நான் அந்த கட்டுறதை பார்த்தா எந்த கணிப்புக்கு ஒரு அஞ்சூறு அறுநூறு வருஷம் பழசாக தான் இருக்கும்.
ஆமாம்,
அதில் என்னத்தை அப்படி அப்படி அவங்க சொல்கிறாங்கன்றே என்னால் புரிஞ்சு கொள்ளலாம் போச்சு.
அதான் நம்பிக்கை தான். நீங்கள் உடனே கத்தலையாட்டிட்டு வந்துகிட்டே இருங்க, நாங்கள் விவாதிக்கக்கூடாது. அப்படி பார்த்தா வந்து கன்னியாகுமரி ஜில்லாவில் காப்புக்காடுங்கிற ஊரில் ஒரு ஃபேமிலி வந்து ராவணனுடைய வாரிசுகள் தாங்கன்னு சொல்கிறாங்க. ராவணன் உட்கார்ந்த மனை வச்சுருக்காங்க, இதில் தான் உட்காந்து பூஜை பண்ணான் அப்படின்னு ஒரு ப பலகை வச்சுருக்காங்க. இதில் உட்காந்து ராவணன் பூஜை பண்ணாங்க. புத்தகம்லாம் எழுதியிருக்காங்க அவங்க. யார் அதை மறுக்க முடியும்?
ஆ யா
ம். இங்கே அறம் கதையிலே பேராசிரியர் ஜேசுதாசனை பற்றியும் அந்த இதில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
அவர் உண்மையிலேயே அவர் கம்பராமாயணத்தை கரைச்ச பிடிச்ச ஒரு பேராசிரியர் தான்.
ஆமாம் ஆமாம், கம்பராமாயண அறிஞர் தான்.
ஆமாம், அப்படியா?
அது கம்பராமாயணத்தை ரொம்ப ஆழ்ந்து கற்பதற்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மரபு இருக்குது.
அறிஞர். ஆ.
அவர் அவர் பேராசிரியர் வந்து கோட்டார் குமாரசாமி பிள்ளையோட மாணவர்.
ம்.
கோட்டார் குமாரசாமி பிள்ளை எஸ் வையாபுரி பிள்ளையோட மாணவர்.
ஆ, தனியான வையாபுரி.
அப்படி அவங்க வழி வழியாகவே அது ஒரு ஒரு அறிஞர்.
ம்.
யாழ்ப்பாணத்திலும் அப்படி ஒரு மரபு முறை இருக்குது.
ஆமாம்
கோயிலில் வாசிக்கிறது, படலம் வாசிக்கிற அடிப்படையில்.
ஆமாம். இல்லை இல்லையா, கம்பராமாயணம் பதிப்புக்கு வரும்போது, அச்சுக்கு வரும்போது வெவ்வேறு ஏடுகளை கலெக்ட் பண்ணி ஒப்பிட்டு தான் அது வருது.
ம்
அதில் வந்து அங்கே கே யாழ்ப்பாணத்து பிரதின்னு சொல்லுவாங்க. யாழ்ப்பாணத்தில் கிடைச்ச சுவடி இருக்கு இல்லையா, அது ரொம்ப அதிகாரபூர்வமான சுவடி சொல்லுவாங்க.
ம்.
இவர் கைலாசம் கைலாச பிள்ளை அவர்
ம்
இல்லை
அவருடைய சுவடி தான். தமிழ் விக்கியில் அவரை பற்றி டீட்டெயில் இருக்குது.
ம்
அவருடைய பரம்பரை வீட்டில் இருந்த சுவடி தான். மொத்தமாக பத்து பன்னெண்டு சுவடிகள் கிடச்சிருக்கு. அதில் யா யாழ்ப்பாண சுவடி ரொம்ப ஆதென்டிக். அது மாதிரி தொல்காப்பியத்துக்கும் ரெண்டு சுவடி தான் கிடச்சிருக்கு. ஒன்று தமிழ்நாட்டில் கிடச்சிது, ஒன்று ம இது மன்றாடியாரா அது மாதிரி ஒருத்தர், இன்னொன்று அங்கே யாழ்ப்பாண சுவடி.
யாழ்ப்பாணம்
ஒரு கா யாழ்ப்பாணத்தில் என்ன சாதக அம்சம் அப்படின்னா, ரொம்ப நெடுங்காலமாக வந்து அந்த வெளி பாதிப்பு இல்லாமல் அவங்க தமிழ் அங்கே இருந்திருக்கு, மரபு இருந்திருக்கு.
ம்
இப்போ நம்ம தமிழ் அறிஞர்கள் வந்து, அதாவது இப்போ ஒரு தமிழறிஞர் இருக்கார், அவரோட பையனும் தமிழறிஞர், அவரோட பையனும் தமிழறிஞர், அவரோட பையனும் தமிழறிஞர்னா அந்த மரபு அப்படியே நீடிக்கும்.
ம்
அது வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கு ரொம்ப காலம், ஒரு குறைந்து ஒரு ஐநூறு ஆண்டுகள் ஒரே குடும்பம்தான், எல்லாருமே தமிழ் மாண அப்பா பையன் பிள்ளை தேரை எல்லாருமே தமிழறிஞர்களாக இருப்பாங்க.
யா.
இப்போ நான் வந்து தமிழ் விக்கியில் என்ட்ரி போடும்போது ஒரு தமிழறிஞரை போட்டோம்னா மரபு என்ன அப்படின்னு போடுவோம், அவருடைய பாரம்பரியம் என்ன, அவங்க அப்பா தாத்தா எல்லாரும் தமிழறிஞர் தான்.
ம்
இப்போ வீட்டிலேயே சூட்டி வச்சுருப்பாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா சுத்தமாக அந்த ட்ரெடிஷனே போயிடுச்சு. இப்போ ஒன்றுமே இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு புதுசாக ஆரம்பித்த மாதிரி இருக்குது. ஒரு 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 சுவடி ஒரு இதுவும்
ஒரு தரம் ஒரு தரம் இல்லையே இலங்கையில், எல்லாம் இலங்கையை விட்டு வெளியில் வந்தால்.
ஒன்றுமே இல்லை.
இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ நீங்கள் காந்தியை பற்றி நான் பார்த்து இன்றைய காந்தி உரையாடல் மே திருப்பியும் ஏதாவது தொகுப்புகள் போடுற உத்தேசம் இருக்கா?
ம் இது காந்தியுடைய சுயசரிதையை ஒட்டி எழுதுகிற கட்டுரைகள் தனித்தனியாக இருக்குது.
ஆமாம்,
அதெல்லாம் சேர்த்து ஒரு புத்தகம் போடலான்னு ஐடியாவில் இருக்குது.
ஆ ரைட் ரைட். ஏன்னா அப்பப்போ
இப்போ இந்த இந்திய காந்தி வந்து ஆங்கிலத்தில் கொண்டு வரப்போகிறோம்.
கொண்டு வர போகிறீங்களா? என்ன நீங்கள் சொன்ன மாதிரி காந்தியை கண்டடைதல் என்ற விஷயத்தில் எனக்கு ஒரு தேடல் ஒன்று இருக்குது. அவற்றை இந்த அகிம்சை என்ற விஷயங்கள், இந்த வன்முறைக்கு எதிரான அரசியல், மற்றது வன்முறை வன்முறையற்ற போராட்டங்கள், இதை இன்னும் டெவலப் பண்ணலாம், இன்னும் வளர்த்தெடுக்கலாம் என்று.
ம்
ஏன்னா அதில் நிறைய விவாதங்கள் குழப்பங்கள் இன்னுமே இருக்குது நிறைய. அதை நோக்கிய
முதல் விஷயம் வந்து காந்தியை நம்ம காந்தி வழி அறியறதில்லை. ஏதாவது பாலிட்டிஷியன் நம்மகிட்ட சொல்லுவோம், அதை வச்சு நம்ம அறியலாம். காந்தி என்ன சொன்னார்? உதாரணமாக நீங்கள் ஒரு விஷயத்துக்கு எதிராக ஃபைட் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்துக்கு எதிராக நீங்கள் அதே மாதிரி ஆகிடுவீங்க. இது காந்தி சொல்கிறார். நீங்கள் ஒரு வன் ஒரு ஒரு ஃபாசிஸ்டுக்கு எதிராக நீங்கள் ஆயுதம் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபாசிஸ்ட் ஆகிடுவீங்க. அது ஒரே வழி அஹிம்சை. அதுதான் அவர் அஹிம்சை சொல்கிறார்.
ம்
ம்
இப்போ இன்றைக்கி இஸ்ரேலை பாருங்கள், ஹிட்லர் மாதிரியான ஒரு பெரிய கொடூரனுக்கு எதிராக நின்னவங்க தானே அவங்க. ஒரு ஐம்பது வருஷத்தில் இவங்க எப்படி இவ்வளோ கொடுக்கு ஹிட்லர் ஹிட்லராக மாறினாங்க? இன்றைக்குள்ள இஸ்ரேலுக்கு எப்படி ஹிட்லருக்கு என்ன வேறுபாடு இருக்குது? அதே ஆளுங்க தானே.
ம்
இதாங்கன்னு சொல்கிறாரு. நீ ஒருத்தனை இந்த வெறுத்து அவரை மாதிரி ட்ரை பண்ணேன்னா நீ அதே மாதிரி ஆகிடுவ. அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு வேறு தான் அஹிம்சை. அதான் அவர் சொல்கிறாரு. ஒரு எதிரியை எதிர்க்கும் போது அந்த எதிரி மாதிரி நான் ஆகாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் சத்தியாகிரகம் அப்படிங்கிறது.
Right.
அது எவ்வளோ பெரிய வரலாற்று உண்மை அது.
Okay.
என்ன நீங்கள் அந்த புத்தகத்திலே முகவரியில் எழுதுகிற மாதிரி எனக்கும் அப்படிங்கிற ஒன்று சன் சைதன்யா வந்து உங்கள்கிட்ட கேட்குற ஸ்கூலில் காந்தியை பற்றி எப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதே இது என் பொண்ணு என்கிட்ட வந்து கேட்குறான், காந்தி ஒரு பெடோஃபில் ஆமாப்பா.
ம் ம்.
அப்புறம் நான் அதிர்ச்சியாக போனேன். இது நான் இப்போ வாசிக்க தொடங்கின பிறகு காந்தியை பற்றி சொன்னால் அவள் ஓசோட புத்தகம்லாம் வாசிப்பாள். அவள் டொச்சில் ஜெர்மன் மொழியில் இங்கிலீஷ்.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு காந்தியை பற்றியோ அது விவேகானந்தரை பற்றியோ பாசிட்டிவான எதுவும் நம்ம குழந்தைகள் காதில் விழல.
ம்
எல்லா இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவும் காதில் விழுதுன்னா ஓகே நேச்சர்.
ம்
பாசிட்டிவான ஒரு தகவலும் காதில் விழல, எல்லா நெகட்டிவாக மட்டும்தான் அவங்களுக்கு விழுதுன்னா அது தற்செயலா?
ம் ம் ம்
ம் ம் யா யா யா
யாரோ திட்டமிட்டு செய்கிறாங்க தானே இல்லையா? எல்லா ஈழக்கிழை நாட்டில் முக்கியமான ஆளுமைகளை பற்றியும் தவறான செய்தி மட்டும் அடுத்த தலைமுறை காதில் கரெக்டாக போய் சேர்ந்துருக்கு. சாதகமான செய்தி ஒன்று கூட போய் சேரலைன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, தற்செயல் கிடையாது.
யா ம்
ம்
அதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது.
ம்
இப்போ கூட அப்படி தான் சொல்லுவாள். என்ன ஏதாவது தூண்டி விடணும்னா உடனே அப்படி தான் கொஷனை போடுவாள்.
ம்.
இன்னும் நீங்கள் அதை நம்புறீங்களாப்பா? அவளுக்காக அப்படி தான் கிடைச்சிருக்கு தகவல், இந்த விஷயங்கள் கிடைச்சிருக்கு. நான் அவளுக்கு திருப்பி சொல்லணும் இல்லை, இப்படி விஷயங்கள் இருக்குது, நீங்கள்
உங்களோட டைமை சொல்லுங்க. ஆ மணி ஆகுதா? ஆ ஆ உங்களோட டைம்
இந்த
வாசிங்க.
ஆகுதான்.
ம்
இப்போ நிறைய பேர் காந்தி போராட்டம் பற்றி சொல்லும்போது நான் எனக்கு வந்து அந்த ஈழ போராட்ட டைமில் நண்பர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. கருணாகரன் என்னோட நெருக்கமான நண்பர் தெரியும் இல்லையா, சொல்லுவாங்க இல்லை அஹிம்சை வழியில் போராடினாலும் வெற்றி கிடைக்கலாம், ஆனால் ரொம்ப ஸ்லோ ஆகும். ஆயுதம் வேணும்னா ரொம்ப சட்டுன்னு கிடைக்கும். நான் சொன்னேன், காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் இந்தியாவுக்குள்ளே காலடி வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து காங்கிரஸோட தலைமை பொறுப்பே இருக்கிறார். நாற்பத்தேழில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. எவ்வளோ வருஷம் ஆகுது? இருபத்தஞ்சி வருஷம் ஆகலை.
ம் சரியா
உங்கள் போராட்டத்துக்கு எவ்வளோ வருஷம் ஆகுதுன்னு கேட்டேன்.
சரியா தான் சரியா.
அது இவ்வளோ பெரிய நாட்டுக்கு. அப்புறம் அவர் ஒன்றும் முட்டாளோ ஒன்றும் கிடையாது. அவர் எல்லாரை விட அவர் தான் ஸ்காலர், படித்தவர்.
நாங்கள் தொடர்ந்து
ம்
அவரோடு சொல்கிறாரு.
பேசுவோமா அல்லது நிகழ்ச்சியை
இல்லை,
முடிச்சிடலாம்.
முடித்துக்கொள்வோம்?
நான் சொல்லணும்.
லவைக்கு டைம்
அவங்களோட டைம் ஆகுதான்.
நான் நினைக்கிறேன்
உங்களோட
டைம்
ஆ.
கதைக்கிறது பிறகு
அவ இல்லை
டைம் ஆச்சு.
இல்லை.
அவர்கிட்ட.
ஞானம், நண்பர் ஞானம் அவர்கள் இப்போ நன்றி உரை சொல்லுவார். சொன்ன பிறகு திரும்பவும் கதைக்கலாம்.